ரொம்ப பொறுமையா பேசினாரு. மெயினா அதுதான் முக்கியம். ரொம்ப ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஜாதகம் பார்க்கணும் இல்லாம ஒரு சகோதரன் மாதிரி சொல்றாரு. இன்னைக்கு காட் கிஃப்ட்னு நினைக்கிறேன். ஸோ நான் ரொம்ப உங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன்.
சிம்மம் ராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் 13, 2025. மகம் ஆர்வம் உண்டாகும். இன்று மகம் நட்சத்திரத்தில் பிறந்த சிம்மம் ராசியினருக்கு எந்த காரியத்தையும் ஆர்வத்துடன் செய்யும் மனப்பான்மை உருவாகும். புதிய திட்டங்கள், தொழில் வளர்ச்சி, வேலை சார்ந்த மாற்றங்கள் என ஒவ்வொன்றிலும் உற்சாகமாக செயல்படுவீர்கள். வேலைவாய்ப்பில் புதிய முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். மேலதிகாரிகள் உங்களை பாராட்டக்கூடும். புதிய பொறுப்புகள் வரலாம். உங்கள் திறமையை நிரூபிக்க நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கும். தொழிலில் முக்கிய முடிவுகளை எடுக்கும் நிலை உருவாகும். புதிய வாடிக்கையாளர்கள் கிடைக்க வாய்ப்பு. புதிய முதலீடுகளை செய்வது லாபம் தரும். உங்களின் மூலம் வளர்ச்சி பெறுவீர்கள். குடும்பம். குடும்பத்தினரின் ஆதரவு கிடைக்கும். உறவினர்கள் உற்சாகமூட்டும். குடும்பத்தோடு சிறிய பயணம் மேற்கொள்ளலாம். உறவினர்களால் ஒரு நல்ல செய்தி வரும். உடல் நலம். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மனநிலையும் உற்சாகமாக இருக்கும். போதிய உணவு மற்றும் ஓய்வு எடுக்க வேண்டும். பரிகாரம்: சூரிய பகவானுக்கு அர்ச்சனை செய்வது நன்மை தரும். பசுவுக்கு உணவு அளிப்பது நல்ல பலன் தரும். பூரம் வாதங்களை தவிர்க்கவும். இன்று பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த சிம்மம் ராசியினருக்கு எதிலும் வாக்குவாதம் மற்றும் தவறான விவாதங்களை தவிர்ப்பது முக்கியம். குடும்பம், வேலை, தொழில், நண்பர்கள் என எந்த சூழ்நிலையிலும் அமைதியாக இருக்க வேண்டிய நாள். வேலை. அலுவலகத்தில் சிறிய கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். உங்கள் சொந்த முயற்சிகளை நிரூபிக்க நல்ல சூழல் கிடைக்கும். கவனக்குறைவால் வேலை சார்ந்த தவறுகள் ஏற்பட வாய்ப்பு. சக ஊழியர்களுடன் அமைதியாக நடந்து கொள்ளவும். தொழில். வாடிக்கையாளர்களுடன் எந்தவிதமான வாக்குவாதத்திலும் ஈடுபடாதீர்கள். புதிய ஒப்பந்தங்களை செய்ய முன்வரலாம், ஆனால் முடிவெடுப்பதில் பொறுமை தேவை. போட்டியாளர்களின் செயல்பாடுகளை கவனிக்க வேண்டும். பழைய கடன்களை செலுத்த முயற்சி செய்யலாம். குடும்பம். குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு. உறவினர்களுடன் வாக்குவாதங்களை தவிர்க்கவும். உங்கள் வார்த்தைகளை கவனமாக பேசவும். வாழ்க்கை துணையுடன் அமைதியாக இருந்தால் வீண் சச்சரவுகள் இருக்காது. பரிகாரம்: தட்சிணாமூர்த்தியை வழிபடுவது நல்ல பலன் தரும். துண்டிக்கப்பட்ட உறவுகளை திரும்ப இணைக்க முயற்சிக்கலாம். உத்திரம் கவனம் வேண்டும். இன்று உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த சிம்மம் ராசியினருக்கு எந்த காரியத்தையும் கவனமாக செய்ய வேண்டிய நாள். அதிரடியாக எதையும் செய்யாமல் நிதானமாக செயல்பட வேண்டும். வேலை. அலுவலகத்தில் ஒரு முக்கிய முடிவு எடுக்கும் நிலை ஏற்படும்.
தொழிலில் புதிய மாற்றங்கள் ஏற்படும். உங்கள் முயற்சிகளை மேலதிகாரிகள் பாராட்டலாம். ஆனால் எதிலும் அவசர முடிவுகளை எடுக்க வேண்டாம். தொழில் முதலீடுகளை கவனமாக செய்ய வேண்டும். புதிய வணிக உடன்படிக்கைகளை கவனமாக பார்க்க வேண்டும். கணக்கு பிழைகளை தவிர்க்க வேண்டும். பழைய கடன்களை அடைப்பதில் சிக்கல் வரலாம். குடும்பம். குடும்பத்தினரிடம் அமைதியாக நடந்து கொள்ளவும். உறவினர்களிடம் சிந்தித்து பேசுங்கள். ஒரு நல்ல செய்தி வரும், ஆனால் அதில் நிறைய கவனம் தேவை. வாழ்க்கைத் துணையுடன் நெருக்கமான உறவு ஏற்படும். பரிகாரம்: அம்மனை வழிபடுவது நன்மை தரும். பழையவர் முதியோருக்கு உதவுங்கள்.